வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் பரணி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளோட ஒரு லாங் வீடியோவில் வந்து சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு part one பார்த்துட்டு ப்ரூ Grooming அப்டேட் வந்துட்டு போட்டிருக்கீங்க, பட் க்ரூமிங்கை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ Grooming அப்டேட்டில் வந்துட்டு என்னென்ன ஃபிஷ் வந்து நான் அதில் இருக்குது, எப்படி Grooming பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ Grooming அப்டேட் டூவில் வந்துட்டு இப்போ நம்ம இருக்கோம். ஸோ பார்ட் டூக்கான வீடியோவில் நான் என்னென்ன சொல்லித்தர போகிறேன்னா, மேல் அண்ட் ஃபீமேலோட சைஸு அண்ட் வந்து எந்த மாதிரி ஃபுட்ஸை வந்து நீங்கள் ஃபீட் பண்ணணும், எப்படியெல்லாம் ஃபீட் பண்ணலாம், அதோட Grooming அப்டேட்ஸ் வந்து எப்படியெல்லாம் இருக்கும், எவ்வளோ மந்த்ஸ் ஆகும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லித்தரேன். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வள வளன்னு பேசாமல் சீக்கிரமாக வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபீமேல் guppy வந்துட்டு டூ, அதாவது நான் சென்டிமீட்டர் சொல்லிடுறேன், ஃபைவ் சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு அடல்ட் ஃபீமேல் வளரும். மெயில் பார்த்துட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு, அதாவது சென்டிமீட்டரில் பார்த்துட்டிங்கன்னா three point eight centimetre, minimum ஒரு ஃபோர் சென்டிமீட்டர் வரைக்கும் மெயில் வந்து நல்லா அடல்ட்டாகவே வளரும். அதோட வின்ஸ், அதாவது டெய்ல் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே பெருசாக நீங்கள் ஆக்கலாம். அதுக்கான ஸ்டெப்ஸை வந்துட்டு நான் ஒன் பை ஒன்னாக சொல்லித்தரேன். நீங்கள் நல்லா பாயிண்ட்ஸை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா நான் ஸ்மால் ஃப்ரையில் இருந்து எப்படி ஒரு அடல்ட்டாக வந்து நம்ம மாற்றணும், அதுக்கு வந்து எவ்வளோ மந்த்ஸ் ஆகும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லித்தரேன். நல்லா கவனிச்சுக்கங்க, இல்லைன்னா ஒரு நோட் பேட் வச்சு நோட் பண்ணிக்கோங்க. guppy ஃபிஷ்ஷில் பிடிச்சதே என்ன தெரியுமா, இது டேரெக்டாக குட்டி போட்டுரும். ஆனால் குட்டி போட்ட ஒரு ஒன் ஹவர் டூ ஹவருக்கு குட்டி கொஞ்சம் கரெக்டாக நீந்தாது. எல்லாரும் கொஞ்சம் உத்து கவனிச்சிங்கன்னா குட்டியெல்லாம் வந்து வளைஞ்ச மாதிரி இல்லைன்னா டைல்ஸ் எல்லாம் வந்து சுருங்கின மாதிரி இருக்கும். அது வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. மினிமம் ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ்க்கு வந்துட்டு பேபிஸ் அப்படி தான் இருக்கும். ஸோ கப்பியோட குட்டிஸ் எப்பயுமே ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஒரு ஒன் ஆர் டூ ஹவர் கழித்து அது நல்லாவே ஸ்விம் பண்ணவும் ஆரம்பிச்சிடும், ஃபுட்டும் எடுக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு தான் guppy ஃபிஷ்ஷை மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சீக்கிரமாக வந்துட்டு ஸ்விம் பண்ணவும் ஆரம்பிச்சிடும், ஃபுட்டும் எடுக்க ஆரம்பிச்சிடும். guppy ஃபிஷ்ஷில் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் சொல்கிறேன். ப்ரீடிங் நெட் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் live plant இல்லைன்னா டேரெக்டாக வந்து ப்ரீடிங் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் ப்ரீடிங் நெட் யூஸ் பண்ணுறது மூலிமா ஃபிஷ் வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ அதோட லைஃப் டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும். நீங்கள் லைவ் பிளான்ட் யூஸ் பண்ணுறது மூலிமா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பேபிஸை வந்து நீங்கள் காப்பாற்றலாம். அண்ட் செப்பரேட் பண்ணி நீங்கள் ஃபிஷ் வந்து ஃப்ரையை வந்து எடுக்கிறது மூலிமா ninety to ninety five percentage வந்து பேபிஸை வந்து நீங்கள் காப்பாற்றலாம். அண்ட் டே ஒன் ஃப்ரைக்கு வந்துட்டு நீங்கள் எந்த ஃபீடும் வந்து கொடுக்க தேவையில்லை. டே டூலேருந்து நீங்கள் வினிகர் கல்ச்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா நிறைய புழு வந்து சின்ன சின்னதாக இருக்கும், பேபிஸ் வந்து நல்லா விரும்பியே எடுத்து நல்லா சாப்பிடும். ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வினிகரில் கொடுக்கலாம். ஆஃப்டர் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்துட்டு மைக்ரோவாம்ஸ், அதுக்கப்புறம் moina, அதுக்கப்புறம் artemia. ஆர்டிமியாலே சின்னதும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு நீங்கள் ஃபீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு தேவையில்லை தான், ஆனால் ஃபாஸ்ட் Grooming பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த பாயிண்ட்டை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் ஃபிஷ் வச்சிருக்க இடத்துல வந்து டுவெல் டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து லைட்டிங் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபிஷ்ஷோட Grooming வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஏன் அப்படின்னா டே வந்து அதுக்கு லென்த்தாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபீடை வந்து அதிகமாக எடுத்துக்கும். அதுக்கோசரம் தான் வந்துட்டு டுவெல் டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து நீங்கள் லைட்டிங்கில் வச்சிங்க அப்படின்னா ஃபிஷ்ஷோட Grooming வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அண்டு நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஃபிஷ்ஷுக்கு எந்தெந்த டைமில் வந்துட்டு நீங்கள் ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் வந்துட்டு மார்னிங் அண்டு ஈவினிங் மட்டும்தான் ஃபீட் பண்ணுவேன். சில பேர் வந்துட்டு ஃபாஸ்ட் Grooming வேணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம் வந்து ஃபீட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்துட்டு ஃபோர் டைம் ஃபீட் பண்ணலாம். அப்படி நீங்கள் வந்துட்டு மினிமம் வந்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோருக்கு மேலே ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா வாட்டர் சேஞ்ச் வந்து கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்ணலைன்னா ஃபிஷ்ஷோட ஹெல்த்தும் டேமேஜ் ஆகும், ஃபிஷ் வந்து சீக்கிரமாக அடி வாங்க ஆரம்பிச்சிடும். ஃபாஸ்ட் Grooming எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபோர் டைம்ஸ் வந்து தாராளமாக ஃபீட் பண்ணலாம். அண்டு வந்துட்டு வாட்டர் சேஞ்சு வந்துட்டு நீங்கள் ஃபோர் டைம்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேஞ்ச் பண்ணிடுங்க. ரொம்ப அழுக்காகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபுல் வாட்டர் கூட சேஞ்ச் பண்ணலாம். ஏன்னா நிறைய ஃபார்மில் வந்துட்டு ஃபுல் டே வந்துட்டு ஃபோர் டைம்ஸ் வந்து ஃபீட் பண்ணுவாங்க. ஸோ ஃபுல் வாட்டர் வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. நான் வந்து த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து ஃபுல் வாட்டர் சேஞ்ச் பண்ணிடுவேன். இந்த மெத்தேடு வந்து நீங்கள் த்ரீ மந்த் வரைக்கும் தான் ட்ரை பண்ண முடியும். த்ரீ மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் நல்ல Grooming ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னா மேல் தனியாக ஃபீமேல் தனியாக செப்பரேட் பண்ணி தான் வைக்கணும். ஏன்னா மெயிலோட பேட்சும் ஃபீமேலோட பேட்சும் வந்துட்டு மிக்ஸ் ஆனால் உங்களுக்கு F one quality F two குவாலிட்டின்னு mix ஆயிரும். அது மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னா நீங்கள் மெயில் அண்டு ஃபீமேலை வந்து செப்பரேட்டாக போட்டு அதுக்கான ஃபீடை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா குவாலிட்டி மிஸ் ஆகாமல் நீங்கள் சேல் பண்ணுற கஸ்டமருக்கும் இல்லைன்னா நீங்கள் ப்ரீடு எடுத்தீங்கனாலும் உங்களுக்கான ப்ரைஸ் வந்து கரெக்டாக வந்து எஃப் ஒன் எஃப் டூன்னு வந்துட்டு பக்காவான குவாலிட்டியில் வரும். ஸோ இதுதான் Grooming அப்டேட்டு. இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இது போக ஃபார்ம் ஃபுட்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளில் இருக்குது. உங்களுக்கு ஃபுட்ஸு இல்லைன்னா ஃபிஷ்ஷுக்கு தேவையான மெடிசன்ஸ் அண்ட் டேங்க்குக்கு தேவையான அக்சசரிஸ் இது மாதிரி எந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வழக்கம் போல் நம்ம WhatsApp நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாமே நம்ம WhatsApp குரூப்லேயும் வந்துட்டு ஜாயின் பண்ணி உங்களுக்கு அப்பப்போ என்ன அப்டேட் இருக்குங்கிறத நான் வந்து குரூப்பில் மென்ஷன் பண்ணி போட்டுருவேன். ஸோ அந்த வெரைட்டிஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுலேயும் வந்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கடைசி வரையும் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களே, உங்கள் எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து ஒரு கேம் கண்டென்ட் பண்ணியிருக்கோம். என்ன கேம் ப்ரோ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச கப்பியோட ஃபிஷ் நேமை வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த கப்பி ஃபிஷ்ஷை வந்து ஆர்டர் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. அந்த கமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிங்கன்னா த்ரீ பேருக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஒன் பேர் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். ப்ளஸ் ஃபார்ம் ஃபுட்டும் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கும் பெஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நான் தான் உங்கள் மிஸ்டர் ஃபிஷர்.